Tamil Theni.
இப்பொழுதெல்லாம் பெரும்பாலும் மக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளில் முக்கியமானது செரிமான பிரச்சனை மற்றும் உடல் எடை அதிகமாக இருப்பது தான். உடல் பருமன் இருந்தாலே செரிமான பிரச்சனைகளும் கூடவே ஒட்டிக்கொள்கிறது. மேலும் உடல் பருமன் சர்க்கரை நோய் ஏற்பட காரணமாக அமைகிறது. நாம் அன்றாடம் உபயோகிக்கும் பொருட்கள் சில பல இயற்கையாகவே கொழுப்பை குறைக்கும் தன்மை கொண்டது. அதில் மஞ்சள், இஞ்சி, பூண்டு போன்றவை முக்கிய பங்கு வகிக்கிறது. இதில் பூண்டு கொழுப்பை கரைக்கும் தன்மை கொண்டது. இது பசியையும் ஹார்மோன்களையும் கட்டுப்படுத்தி விரைவில் உடல் எடையை குறைக்க வல்லது. பெரும்பாலும் பசி எடுப்பதும் அதிகம் சாப்பிடுவதும் தான் உடல் பருமனடைய காரணம். அதை கட்டுப்படுத்த பூண்டு பெரும் பங்கு வகிக்கிறது. ஒரு கப் நீரில் ஒரு எலுமிச்சை பழச்சாறு மற்றும் 3 பூண்டு பற்களை இடித்து சேர்த்து கொள்ள வேண்டும். இதை நன்கு கலந்து பருக வேண்டும். தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பருக வேண்டும். இவ்வாறு தொடர்ந்து செய்தால் நீங்களாகவே உடல் எடையை குறைப்பதில் நல்ல மாற்றத்தை காண முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க.